வணக்கம். கலைஞர்கள் செத்தாலும் கலைகள் சாவதில்லை. நேற்றைய தினம் மதிப்பிற்குரிய ஐயா மயிலாட்ட கலைஞர் சொர்ணவேலுடைய இறப்பு எல்லாருக்கும் ஒரு பேரிழப்பு. பல கலைக்குழுவுடன் பயணம் செய்த ஒரு மூத்த கலைஞர், ஐந்து மணி மணி நேரம் மயிலாட்ட கலையை இறக்காமல் ஆடும் ஆற்றல் மிக்கவர். கொடுத்த வேலையை சரியாக செய்யும் ஒரு உன்னத ஒரு கலைஞர். அவர் பயணம் பண்ணாத கலைக்குழுவே இல்லை. நிறைய நல்ல உள்ளங்கள் நேற்று அவருடைய இறப்பிற்கு அனுதாபங்களும் அவர்களால் முடிந்த பொருளாதார உதவியும் செய்து அவருக்கு ஒரு நல்லடக்கம் செய்ய முடிந்தது. நேற்றைய தினம் பல கலைஞர்களுடைய ஒற்றுமையை என்னால் உணர முடிந்தது. மதிப்பிற்குரிய ஐயா ஞானசேகர் அவருடைய உதவியுடன் நேற்று அந்த ஈமச்சடங்கு நடைபெற்றது. பல கலைஞர்கள் உதவி செய்தது பெரும் மகிழ்ச்சி. ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் இறுதி நாட்களில் இந்த சூழல் வரும்பொழுது கண்டிப்பாக எல்லா கலைஞர்களும் ஒன்று இணைவார்கள் என்பதை அறிந்து கொண்டோம். ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா இன்னொருத்தருக்கு பிடிக்காத கலைஞராகவும் இருக்கணும் அவசியம் கிடையாது. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான் என்ற வரிகளுக்கு ஏற்ப கலைஞன் என்றாலே எல்லோருக்கும் மகிழ்ச்சி கொடுக்கும் ஒரு எண்ணத்தில் தான் அந்த கலை பயணம். அவனுடைய சோகத்தில் பங்கு கொள்ளும்போது அது ரெட்டிப்பான ஒரு ஆத்ம திருப்தியை கண்டிப்பாக கொடுப்போம் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். இனிமேல் எந்த கலைஞனும் அனாதையாக இறக்க மாட்டான். கலை சொந்தங்கள் அனைவரும் உடன் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறோம். உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, உங்களுக்கு தெரிஞ்ச கலைஞர்களோ இல்லை தெரியாத கலைஞர்களோ யாராவது ஆள் இல்லாமல் இறந்து போனால் உங்களால் முடிஞ்ச ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ ஒரு காஃபி டீ பைசாவை கூட அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட இரத்த உறவுகளோ இல்லை அந்த கலைஞர்களுக்கு யாரை பண்ணுறோ அவங்களுக்கு நீங்கள் செஞ்சீங்கனால் அது ஒரு பெரிய புண்ணியம். நமக்கு ஒரு பத்து ரூபாய் ரூபாங்க சின்ன தொகை, அவங்களுக்கு அது ஒரு பெரிய இது. இது கேட்பாரற்று ஆதரவு இல்லாத மூத்த கலைஞர்களுக்கு பண்ணுங்க. இது கட்டாயம் கிடையாது. ஆனால் கலைக்காகவும் கலைஞர்களுக்காகவும் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயம் அது கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு ஒரு புண்ணியமாக ஆகும். நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களைப் போல் ஒரு நாட்டின் பண்பாடும் கலாச்சாரத்தையும் காக்கும் கலைஞர்களையும் நாம் காக்க வேண்டும். எல்லாமே அரசு தான் செய்ய வேண்டும், எல்லாமே அரசு தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்க விட நமக்கு நாமே என்ற திட்டத்தை மனதில் வைத்துக்கொண்டு கண்டிப்பாக சேமிப்பு என்ற ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டால் ஆபத்து நேரங்களில் தன்னை காக்கும் அந்த பொருளாதாரத்தை நாம் உணர்ந்து கொண்டால் நாம் யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. தயவுசெய்து என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோளாகத்தான் இதை பதிவு பண்ணுகிறேன். கலைஞர்களை விட்டு கொடுத்து விடாதீர்கள், கலையை விட்டு கொடுத்து விடாதீர்கள். கலையும் கல்வியும் சகா ஐயாவின் ஆன்மாவிற்காக இறக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குமே அவருடைய ஆன்மாவின் மகிழ்வு இருக்கும் என்று தெரிவித்துக்கொண்டு கலைஞர்களை விட்டு கொடுத்து விடாதீர்கள். கலைக்காக, கலைஞர்களுக்காக முடிந்தவரை ஒற்றுமையாக இருப்போம். கலைஞர்கள் செத்தாலும் கலைகள் சாவதில்லை. கலையும் கல்வியும் சகா.